ஹalleluya. நன்றி பிதாவே. ஜெபம் என்பது தேவனை நினைவு கூறுவது. ஹalleluya. நான் தேவனை மறக்காமல் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று நான் இந்த காலை நேரத்திலையும் மத்தியான வேளையிலும் இரவு நேரத்திலும் அவரை நான் இரவும் பகலும் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதான் ஜெபம். ஆமென். ஜெப ஜீவியம் உள்ளவன் ஜெயத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்வதல்ல, ஜெயத்தை சுதந்தரிப்பான். ஹalleluya. வேதம் சொல்லுகிறது 9ஆம் சங்கீதம் 17வது வசனம், துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். ஜாதிகள் என்றால் மக்கள். அப்போ துன்மார்க்கன் தேவனை மறக்கிறான். அப்படி என்றால் என்ன? துன்மார்க்கன் தேவனை நினைப்பது இல்லை. அவன் இந்த உலகத்திலே எப்படி வாழலாம், தீமை.